ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சமையல், இன்றைக்கி நாள் எப்படி போச்சு பார்க்கலாமா? உருளைக்கிழங்கு வறுவல், ரசம். ரசம் பூவை செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சும்மா, ரசம் பூவை செஞ்சு கொடு அப்படின்னா என் சின்ன பொண்ணு. பெரியவளுக்கு ரசம் பிடிக்காது, எனக்குமே பிடிக்காதுங்க ரசம். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் ரசம் சுத்தமாக சாப்பிட மாட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு சில விஷயங்கள்லாம் மாற்றி போடல, அதில் நான் மாற்றுறது ரசமும் ஒன்று. எனக்கு கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு நாள் மொதல் நாள் நைட்டு அவன் ஊரில் இருந்தப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க வீட்டில் சாப்பிட்டதே ரசம்தான். ரசம் வச்சு கொடுத்தாங்க. சாப்பிட்டேன், பிடிக்காம ஒரு வழியாக சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சாச்சு, வேறு வழி இல்லையே, எல்லாத்தையும் நம்ம ஒரு சில விஷயங்களை மாற்றி தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி ரசம் மாற்றினேன். அப்புறம் இடையில குழந்தைங்களுக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு நாள் பருப்பு சாதம், ஒரு நாள் ரசம் சாதம், தயிர் சாதம், பால் சாதம், அந்த மாதிரி ரசம் நிறைய கொடுப்போம் இல்லையா? அதனால் ரெண்டு பேருக்குமே அடிக்கடி ரசம் கொடுத்து பெரியவளுக்கு போர் அடிச்சிச்சு. அதனால் இப்போ ரசம் தயிர்லாம் கொடுத்தா ஐயோ எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்வா. சின்னவ மட்டும் அப்பப்போ கேட்பா. அதனால் ரசம் வச்சாச்சு. கஷ்ட நேரத்தில் உதவும் தெரியுமா இந்த ரசம். எந்த குழம்புமே இல்லைனாலும் பரவாயில்ல, ரசம் வச்சு ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் கூட வச்சுக்கிறவங்க கூட இருக்கிறாங்க. வச்சு விட்டோன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு குழம்பு எதுவும் இல்லையா, ஒரு ஊறுகாய் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். சின்ன பிள்ளையா இருக்கும்போது பெரியவளுக்கு ஒரு ரெண்டே முக்கால் வயசு இருக்கும்போது சின்னவ பிறந்துட்டா. அந்த டைமில் அவங்க அப்பாவும் பெருசாக டியூட்டிக்கு போனாங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கூட வரமாட்டாங்க. ரெண்டும் சின்ன பிள்ளைங்களா, எனக்கும் என் உடம்பையும் பார்க்கணும், பிள்ளைங்களையும் பார்க்கணும், வீட்டு வேலையும் பார்க்கணும், கஷ்டமாக இருக்கும். அந்த டைம்லலாம் ரசம் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சு. ரசம் வச்சுட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சுக்குவேன். ஏன்னா ரெண்டு குழந்தைங்களுமே காய் கூட்டு பொரியல் இதெல்லாம் பண்ணால் சாப்பிட மாட்டாங்க. ஏன் ஒரு ஆளுக்கு சமைக்கணுமா அப்படின்ற மாதிரி கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு ரசத்தை ஊற்றி ஒரு ரெண்டு முட்டையை ஆம்லேட் போட்டோ இந்த மாதிரி சிப்ஸ் எதாவது வச்சு சாப்பிடுவேன். அந்த மாதிரி நேரத்தில் எனக்கு ரசம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அந்த டைம்ல நல்லா பிடிச்சிது ரசம். அதுக்கப்புறம் இப்போ என்னமோ தெரில, கொஞ்ச நாளாக ரசமே வைக்கிறதே இல்லை, பிடிக்கவே இல்லை. அதேபோல் ரசம் எவ்வளோ சூப்பராக விதவிதமாக நிறைய பேர் சமைப்பாங்க. ஆனால் அந்த ரசம் மட்டும் வைக்க வராது. கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த மிஸ்டேக் இருக்கும். ரசம் வந்து எப்பயுமே ஒரே டேஸ்ட்டாக வரவே வராது. ஒவ்வொரு டைம் ஒரு ஒரு டேஸ்ட்டாக வரும். எப்படி இருந்தாலும் இதுதான் ரசம். ரசத்துக்கு நிறைய பேர் விஷம்னு கூட பேர் வச்சுருப்பாங்க. என்னடா ரசத்தை பற்றி இவ்வளோ பேசுகிறோமேன்னு நினைக்கலாம். ரசம் யாருக்கெல்லாம் நிறைய பேருக்கு வைக்க தெரியாது, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சில உணவுகள் சிம்பிளான விஷயமா தான் இருக்கும், ஆனால் அது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி தான் எனக்கு கஷ்ட நேரத்தில் இந்த ரசம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்கு. ரசத்துலேயே எத்தனையோ வகை இருக்குது. எங்கள் வீட்டில் எப்பவும் போல் தக்காளி பூண்டு எல்லாத்தையும் நல்லா அரைச்சி ஊற்றி வச்சுருவேன். அப்போ தான் பசங்களுக்கு அந்த தண்ணி போல் ஃபில்ட்ரு பண்ணி கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அரைச்சி ஊற்றி அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சு அதே மாதிரியே பழக்கம் வந்துருச்சு. எல்லாமே அரைச்சி ஊற்றி அப்படியே ஃபில்ட்ரு பண்ண மாதிரி கொடுத்தா ஈஸியாக இருக்குது பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. காலையில் லஞ்ச் பாக்ஸ்லாம் பேக் பண்ணியாச்சு. சாக்ஸ் ஸ்கூலுக்கு போகும்போது அந்த சாக்ஸு என்ன தான் நான் போட்டாலுமே அவளுக்கு செட் ஆகாது. அவங்க அப்பா போட்டால் தான் அவளுக்கு செட் ஆகும். அது ஏன்னு தெரியல.
ஸ்கூலுக்கெல்லாம் போய் முடிச்சு எல்லா வேலையும் இருந்தது. சின்ன சின்ன வேலைகள் எல்லாத்தையும் முடிச்சாச்சு. நைட்டு சாப்பாடுக்கு சப்பாத்தி சிம்பிளாக ஒரு தக்காளி குருமா மாதிரி வைக்கிறேன். காலைல ஸ்நாக்ஸுக்கு வேக வச்ச வேர்க்கடலை இருந்தது, அதையும் கொஞ்சம் போட்டு சூப்பராக இருந்ததுங்க அந்த குருமா. ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் வதக்கிட்டு இந்த இவ்வளோ வேர்க்கடலை இருந்தது, நான் ஏற்கனவே வேக வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்து வதக்கிட்டு தக்காளி, இஞ்சி, பூண்டு, சோம்பு, கசகசா இதெல்லாம் போட்டு அரைச்சி இதில் ஊற்றியாச்சு. தேங்காயும் அதோடு சேர்த்து அரைச்சிருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், சிக்கன் மசாலா கொஞ்சம், எல்லாமே காரம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்து தேவையான தண்ணி ஊற்றி மூடி ஒரு நாலஞ்சு விசில் விட்டுட்டா சூப்பரான நமக்கு இந்த வேர்க்கடலை குருமா ரெடி ஆகிடுங்க. ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்து இன்னும் கொஞ்சம் திக்காக கூட நம்ம வச்சுக்கலாம். நான் சப்பாத்தியில் ஊற்றி வரிசை சாப்பிட்றது இந்த அளவு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக இருக்குது குருமா, ஆனால் அவ்வளோ வாசனை கம்ம கம்மன்னு வருது. பசங்க டியூஷன்லேருந்து வரும்போது கீழே வரையும் வாசனை வருதுமா அப்படின்னு வாசனை பிடிச்சிட்டே வந்தாங்க. சப்பாத்தி போட்டாலே என் பொண்ணு ஹெல்ப் பண்ணுவாள் வழக்கம் போல். முறுக்கு சாப்பிட்டுட்டே பாருங்கள். அதை சைடு டோரா புஜ்ஜியோ ஏதோ நாடகம் ஓடுது, சிங்சான் ஓடுது, அதை பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு சப்பாத்தி போட்டுருங்க. நான் ஒரு ஒரு சப்பாத்தியை தேய்ச்சி கொடுக்குறேன். சப்பாத்தி போட்டு எல்லோரும் உட்காந்து சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு கஷ்ட நேரத்தில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாப்பாடு இருக்கும் இல்லையா, அதில் ஒன் பாட் ரைஸ், பருப்பு சாதம், லெமன் ரைஸ், இதெல்லாம் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சிலருக்கு ஒரு சில சாதங்கள் கஷ்ட நேரத்தில் உதவும். அப்படி உங்களுக்கு ஏதாவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட நாள் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு?